கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்று நான்கு. கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். நம்முடைய கண்ணீரை தேவன் துடைப்பார். சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு மூன்றில் வாசிக்கிறோம். இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று என்று தாவீது சொல்லுகிறார். தாவீதின் வாழ்க்கையில் ஏற்பட்ட நெருக்கத்தினால் தாவீது கண்ணீர் வடித்தார். சங்கீதம் ஐம்பத்தி ஆறு எட்டில் வாசிக்கிறோம். என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது என்று தாவீது ஜெபிக்கிறார். கர்த்தர் தாவீதின் ஜெபத்தை கேட்டு தாவீதின் கண்ணை கண்ணீருக்கு தப்புவித்தார். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்பட்ட இழப்பினால், பலவிதமான போராட்டங்களினால் நாம் கண்ணீரோடு இருக்கலாம். நம்முடைய கண்ணீரை காண்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். நம்மை களிப்பாக மாற்றுவார். யோபு பதினாறு இருபதில் வாசிக்கிறோம். என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறது என்று யோபு சொல்கிறார். யோபுவின் வாழ்க்கையில் ஏற்பட்ட இழப்பினால் யோபுவின் சிநேகிதர் யோபுவை பரியாசம் பண்ணினார்கள். யோபுவின் கண்ணீரை தேவன் துடைத்தார். யோபு இழந்ததை இரண்டு மடங்கு பெற்றுக்கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் கூட பரியாசம் பண்ணப்படலாம், நிந்திக்கப்படலாம். இது நிமித்தம் நாம் கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நம்முடைய கண்ணீரை தேவன் துடைத்து நம்மை ஆசீர்வதிப்பார். நம்முடைய கர்த்தராகிய தேவன் நம் கண்ணீரை துடைத்து நம்முடைய நிந்தையை முற்றிலும் நீக்கிவிடுவார். ஒடுக்கப்பட்டவர்களின் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்று நான்கில் வாசிக்கிறோம். கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.